Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்களே தினமும் நீங்கள் ஏற்றும் காமாட்சி விளக்கில் இந்த இரண்டு பொருளை போடுங்கள், மகாலட்சுமி சகல ஐஸ்வர்யத்தோடு உங்கள் வீட்டில் வந்து அமர்வாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லோரது வீட்டிலையுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு. இந்த காமாட்சி விளக்கில் தினந்தோறும் நமது வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டே வந்தோம்னா நம்ம வீட்டில் எந்த விதமான அந்த நெகட்டிவ் தீய சக்திகள், அந்த வறுமை, தரித்திரம் இதெல்லாம் வந்து நீங்கிவிடும். சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டை வந்து சேரும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமிக்கு உகந்த இந்த இரண்டு பொருட்களை அந்த விளக்கில் போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் அந்த 16 வகை செல்வங்களும் அந்த மகாலட்சுமியும் உங்கள் வீட்டை தேடி கண்டிப்பாக வருவார்கள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விவஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் வீட்டில் செல்வ மகளான அந்த லக்ஷ்மி தேவியை வரவழைப்பதற்கு நம்ம வந்து ஏகப்பட்ட பரிகாரங்கள், அந்த ஏகப்பட்ட அந்த வழிமுறைகளை நம்ம வந்து கடைப்பிடிப்போம். அதுவும் பூஜை அறையில் பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காக நிறைய பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் வந்து செய்வார்கள். அப்பேற்பட்ட அந்த மகாலட்சுமியை வரவழைப்பதற்கு ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி தீபத்தை நீங்கள் தினமும் ஏற்ற வேண்டும். ஒரு சிலர் வந்து தினமும் ஏற்றுவார்கள், ஒரு சிலரது வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி முக்கியமான விசேஷ தினத்தில் மட்டும்தான் விளக்கு ஏற்றுவார்கள். ஆனால் தினமும் உங்கள் வீட்டில் அந்த காமாட்சி தீபத்தை ஏற்றி பாருங்கள். ஒரு காலையில் அரை மணி நேரமோ அல்லது மாலையில் அரை மணி நேரமோ நிச்சயமாக நீங்கள் வந்து அந்த விளக்கை ஏற்றுங்க. காலையில் ஏற்றுவதும் நல்லது, மாலையும் ஏற்றுவது நல்லது. அரை மணி நேரம் ஏற்றினால் கூட உங்கள் வீட்டில் அவ்வளோ ஒரு நல்ல எனர்ஜி, நல்ல சக்தி உங்கள் வீட்டில் வந்து பெருகும். அந்த காமாட்சி தீபத்தில் நம்ம என்ன பொருள் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காமாட்சி விளக்கெல்லாம் ஏற்றிய பிறகு டைமண்ட் கல்கண்டு ஒரு 5 டைமண்ட் கல்கண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பீஸ் அப்படியே கையில் எடுத்து உதுத்துட்டு அந்த தீபத்தில் எண்ணெயில் அப்படியே போட்டுருங்க. இந்த இரண்டு பொருட்களும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவிக்கு உகந்த பொருட்கள். இதை போற்று தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சத்துடன் அந்த செல்வ செழிப்பும் வந்து சேரும். 16 வகை செல்வத்தோடு அந்த சகல ஐஸ்வர்யத்தோடு லக்ஷ்மி தேவி நம் வீட்டில் அடியெடுத்து வைப்பாள். ஒரு அற்புதமான எளிய ஒரு பரிகாரம். நம்ம வீட்டில் அந்த தினமுமே நீங்கள் வந்து ஏற்றி பாருங்கள். ஏற்றி வைத்து விட்டு இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் வந்து போடுங்க. நீங்கள் டைமண்ட் கல்கன்லாம் விலை மிக மிக குறைவு. அதை வாங்கி பூஜைக்கென்றே தனியாக நீங்கள் சமையலில் இருப்பதை எடுத்து யூஸ் பண்ணாமல் ஒரு பாக்ஸில் போட்டு பாட்டிலில் போட்டு நீங்கள் வந்து பூஜை அறையிலே வச்சுருங்க. தினமும் ஒரு 5 கல்கண்டு மாலை விளக்கேற்றும் பொழுது நீங்கள் வந்து சேருங்க. அது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு 10 நாள் இந்த மாதிரி நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி பாருங்கள். அந்த காமாட்சி தீபத்தை.
இது வந்து எந்த காமாட்சி தீபம் நீங்கள் ஏற்றுறீங்களோ, உங்கள் வீட்டில் எந்த தீபம் இருக்கோ, வெள்ளியில் இருந்தாலும் சரி பித்தளையில் இருந்தாலும் சரி, அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக பல நன்மைகள் இதன் மூலம் உங்களுக்கு வந்து பெருகும். வீட்டில் வந்து அந்த தன தானிய பஞ்சம் வந்து இருக்காது. அந்த லக்ஷ்மி தேவிக்கு பிடித்த அந்த டைமண்ட் கல்கண்டை அந்த தீபத்தில் போட்டு ஏற்றுவதன் மூலம், அதே போல் அந்த பச்சை கற்பூரம் வந்து அந்த தெய்வீக வாசனை மிக்க ஒரு கற்பூரம். அதை வந்து நம்ம என்ன நினைத்து நம்ம ஏற்றுகின்றோமோ, என்ன நினைத்து அதை வந்து அந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துகின்றோமோ அதை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால் இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் போட்டு வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து ஏற்றிக்கொண்டே வாருங்கள். உங்களது விருப்பங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் வீட்டில் வந்து அந்த தெய்வ சக்தி அப்படின்றது குடியேறும். லக்ஷ்மி தேவி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு எளிய ஒரு பூஜை முறை. இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது பெரிய செலவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அவ்வளவு பல நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு. கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.